அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று ஏழு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை, கார்த்திகை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வளர்பிறை சஷ்டி திதி காலை பதினோரு மணி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு சப்தமி திதி. அவிட்டம் நட்சத்திரம் மாலை நான்கு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு சதயம் நட்சத்திரம். சித்த யோகம் மாலை நான்கு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரை. அதன் பிறகு அமிர்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அருமையாக இருக்குது. பணவரவு உண்டு, செல்வாக்கு உண்டு, எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்குங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் அதிகரிக்குங்க. அதே போல புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் இனிப்பு செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் அந்யோன்யம் உண்டு. சகோதர வகையிலையும் சில உதவிகள் எல்லாமே கிடைக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களே, எந்த வேலையை தொட்டாலும் அந்த வேலையை முடிக்கிற வரைக்கும் தூங்காம அதே சிந்தனையோட இருந்து அந்த வேலையை வித்தியாசமாக புதுமையாக எப்படி செய்து காட்டலாம்னு அவ்வப்போது யோசித்து எல்லோரும் வியக்கும்படி ஆச்சரியப்படும்படி எடுத்த வேலையை முடித்து காட்டக்கூடிய திறமைசாலிகள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. சாதகமான நட்சத்திரங்கள்ல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறதுனால எல்லா வகையிலும் வெற்றி உண்டு, பணவரவு உண்டு, செல்வாக்கு அதிகரிக்குங்க. தைரியமாக பேசி சில முக்கியமான முடிவுகள் எடுப்பீங்க. ஆனால் சந்திரன் சனி பகவானுடன் சேர்ந்திருக்கிறதுனால அம்மாவோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் அக்கறை காட்டுறது நல்லதுங்க. அதே மாதிரி வண்டி வாகன பழுதுகள் அதெல்லாம் இன்னைக்கு நீங்க சரி செய்வீங்க. வீடு வாகன பராமரிப்பு செலவுகளும் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்குங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எதிர்பார்த்ததை விட இன்னைக்கு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி உத்தியோகத்திலிருந்து வந்த சின்ன சின்ன சிக்கல்கள் அதெல்லாம் சரியாகுங்க. சுக்கிரன் சாதகமாக இருக்கிறதுனால சிலருக்கு புது வேலை வாய்ப்புகள் தேடி வர வாய்ப்பு இருக்குதுங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை ஐந்து மணி வரைக்கும் அருமையாக இருக்குதுங்க. அஸ்வினி கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை ஐந்து மணிக்கு பிறகு சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிங்க் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, எங்கும் எப்போதும் கடினமாக வேலை பார்க்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. அடுத்தவங்களுக்கு வழிகாட்டியாக இருப்பவர்களும் நீங்க தாங்க. பேசுறது மட்டும் இல்லாம பேசுனதை செயல்படுத்தி காட்டக்கூடிய செயல் வீரர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு இனிப்பு செய்திகளை கொண்டு வரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் சுக்கிரன் ஒன்பதாவது வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறதுனால தொட்டதெல்லாமே துலங்கும், எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக நடக்கும். கல்யாண பேச்சுவார்த்தைகள் எதுவா இருந்தாலும் இன்னைக்கு அது சாதகமாக முடியுங்க. அப்பாடா, இப்பவாது ஏதாவது நல்ல விதத்துல நடந்து முடிஞ்சுதே, பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான நிம்மதியும் ஒரு பக்கம் எட்டி பார்க்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகரிக்குங்க. சூரியனும் புதனும் ஏழாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால சின்ன சின்ன விவாதங்கள் குடும்பத்துக்குள்ளார வரும். அப்படி இருக்கிறதுனால குடும்ப அந்தரங்க விஷயங்களை வெளியார்கிட்ட சொல்லிக்க வேண்டாங்க. ஜென்ம குரு இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. உடல் பருமன் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குதுங்க. வியாபாரத்துல கூட இந்த இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு லாபம் இருக்குது. ஏன்னா சுக்கிரன் சாதகமாக இருக்கிறாரு. அதே மாதிரி உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன வேலை சுமைகள்லாம் சரியாகி உத்தியோகத்துல கூட இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை ஐந்து மணி வரைக்கும் அமோகமா இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கும் மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கும் மாலை ஐந்து மணிக்கு பிறகு சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, மணிக்கணக்கில் மற்றவங்க பேசினாலும் கொஞ்சம் கூட பதட்டம் இல்லாம அதை பொறுமையா கேட்டுட்டு இருந்து கடைசியா ஒரு நிமிஷத்துல அவங்க பேசுனதுக்கெல்லாம் உடனடியாக பதிலடி தரக்கூடிய அளவிற்கு நுண்ணறிவு கொண்டவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. பழைய நண்பர்களும் தேடி வந்து பேசுவாங்க. சொந்தக்காரங்களோட இருந்து வந்த சின்ன சின்ன உரசல் போக்கு அதெல்லாமே இன்னைக்கு மாறுங்க. ஆறாம் இடத்துல சூரியன் உட்கார்ந்து இருக்கிறதுனால எங்க போனாலும் உங்களுக்கு மரியாதை கிடைக்குங்க. அதுக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல்ல. ஆனா ஒரு வேலையும் முடிய மாட்டேங்குதேன்னு உள் மனசுக்குள்ளார புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. உங்க ராசிநாதன் புதன் வக்கரமாகி ஆறாம் இடத்துல மறைஞ்சு கிடக்கிறதுனால யாரையுமே முழுசா நம்ப முடிய மாட்டேங்குதேங்கிற ஆதங்கமும் ஒரு பக்கம் இருக்குங்க. எல்லாம் சொல்றாங்க முடிச்சிருவேன் அப்படின்னு, ஆனா கிட்ட நெருங்கி போனா எந்த வேலையும் முடிச்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
காசு கொடுத்து ஏமாறுறதா மிச்சமாகுதுன்னு நாமே களத்துல இனிமே குதிச்சிருவோம், யாரையும் குறுக்க நெடுக்க வச்சு பேசுற வேலையே வேணாம் அப்படின்னு சில முக்கிய காரியங்களில் நீங்களே இன்னைக்கு ஈடுபடுவீங்க. லாபம் வரும். வியாபாரத்துல உத்தியோகத்திலையும் இன்னைக்கு உங்க கைதாங்க ஓங்கி இருக்குங்க. மிருகசிரீஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் இன்னைக்கு வேலை சுமை அலைச்சல்கள் எல்லாமே இருக்கும். மாலை ஐந்து மணிக்கு பிறகு உங்களுக்கு நல்லா இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் எதுவா இருந்தாலும் மாலை ஐந்து மணிக்குள் செய்து முடிங்க, ஜெயிச்சு காட்டுவீங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் காலையிலிருந்து சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கடக ராசிக்காரர்களே, யார் எந்த தலைப்பை பற்றி கேட்டாலும் எந்த விஷயத்தை பற்றி கேட்டாலும் எனக்கு ஒன்றும் அதை பற்றியெல்லாம் தெரியாது அப்படின்னு வெட்டி விட்ட மாதிரி பேசாம யார் எதை கேட்டாலும் அது சம்பந்தமாக ஐந்து நிமிடங்களாவது தெளிவாக பேசக்கூடியவர்கள் நீங்க தாங்க. அனைத்து விதமான துறைகளிலும் எல்லா வகையிலும் ஆழமான அறிவு படைத்தவர்களும் நீங்க தாங்க. எல்லாத்திலையுமே பட்டறிவு பகுத்தறிவு கொண்டவர்களும் நீங்க தாங்க. ஆனாலும் இன்றைய தினம் கொஞ்சம் சுமாரா இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்குது. அவசர முடிவுகளை தவிர்க்க பாருங்க. உங்களை கிளறி விட்டு கோபப்படுத்துறதுக்குன்னே சிலர் வருவாங்க. அவங்க எது சொன்னாலும் கோபப்படாம இருக்கிறது நல்லதுங்க. விவாதங்களையும் இன்றைய தினத்துல நீங்க தவிர்க்க பாருங்க. விஐபிகள்கிட்ட பேசும்போதும் கொஞ்சம் நிதானமா பேசணும். கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்னதா சண்டை சச்சரவு வர வாய்ப்பு இருக்குது. பழச ஏதாவது கிளறினாங்கன்னா கொஞ்சம் அமைதியா இருந்துருங்க. வியாபாரத்துல கடுமையான போட்டிகள் இருக்கும். உத்தியோகத்துல கூட சின்ன சின்னதாக மறைமுக எதிர்ப்புகள், மரியாதை குறைவான சம்பவங்கள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால உத்தியோகத்துல அதிகாரிகளை நீங்க பகச்சிக்க வேண்டாங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மாலை ஐந்து மணி வரைக்கும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குதுங்க. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை ஐந்து மணி முதல் சந்திராஷ்டமம் தொடங்க இருக்குது. அதனால பூசம் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு நிதானமாக இருக்கு நல்லது. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கும் சந்திராஷ்டம பாதிப்புலேருந்து விடுபடுறதுக்கு தேன் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களே, எடுத்த முடிவிலிருந்து மாறாதவர்கள் நீங்க தாங்க. முன்வைத்த காலை பின் வைக்காமல் முடிவுகளை மாற்றிக்கொள்ளாமல் உறுதி கொண்ட நெஞ்சுடன் வேலை பார்த்து கொண்டிருப்பவர்களும் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. உங்க ராசியை சனி பகவான் நேருக்கு நேரா பார்க்கறதுனால கொஞ்சம் ஞாபக மறதி இருக்கும். சின்ன சின்னதாக வந்து முன்கோபம் எல்லாம் வரும். அதே மாதிரி அடுத்தது நாளைக்கு எப்படி இருக்குமோ, அடுத்த மாசம் எப்படி இருக்குமோ அப்படின்னு சின்னதா எதிர்காலத்தை பற்றி ஒரு பயம் இருக்கும். ஆனா இதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஆதரவாக உங்க ராசிநாதன் சூரியன் பலமா இருக்கிறார். அதனால எது வந்தாலும் பார்த்துக்கலாம், எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான தைரியத்தை அவர் கொடுத்துட்டே இருக்காரு. அதனால ஜெயிச்சு காட்டுவீங்க. ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளார விவாதங்கள் வரும். கொஞ்சம் நீங்க வளைஞ்சு கொடுத்து போய்க்கிறது நல்லதுங்க. வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. விபத்துகள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால இரவு நேர பயணங்களை நீங்க தவிர்க்கிறது நல்லதுங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்குதுங்க. ஆனா பங்குதாரர்கள் வேலையாட்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு குறைவா இருக்கும் அவங்கள்ட்ட இருந்து. அவங்கள கொஞ்சம் நீங்க வந்து தட்டி கொடுத்து போறது நல்லது. அதே மாதிரி உத்தியோகத்துல கூட சின்ன சின்ன வேலை சுமைகள் ஒரு பக்கம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் மாலை ஐந்து மணிக்கு பிறகு சிறப்பாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கன்னி ராசிக்காரர்களே, கிழிப்பது எளிது தைப்பதுதான் கடினம்ங்கிற பழமொழியை தெரிந்து வைத்து கொண்டு உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் ஒதுக்கி தள்ளுறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அவங்களை அண்டி அவங்கள நம்ம பக்கம் சேர்த்து கொண்டு வர்றது, அதே மாதிரி ஒரு அரவணைப்போடு நடந்து கொள்வதுதான் மிகப்பெரிய விஷயம் என்பதனை தெரிந்து வைத்து கொண்டு பல வருடங்கள் பலரிடத்தில் நட்பு பாராட்டக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. ஆறாவது வீட்டுல சந்திரன் உட்கார்ந்திருக்காரு. அவரோட அந்த வீட்டுக்குரிய சனி பகவானும் உட்கார்ந்திருக்கிறாரு. வீடு தேடின்னு இருக்கீங்க, இடம் பார்த்துன்னு இருக்கீங்க, வண்டி புதுசு வாங்குறதுக்கும் பார்த்துன்னு இருக்கீங்க. அதெல்லாம் இன்னைக்கு நல்ல விதத்துல அமையுங்க. உங்க பட்ஜெட்டுக்கு ரசனைக்கு தகுந்த மாதிரி வீடு அமைய வாய்ப்பு இருக்குதுங்க. அதே மாதிரி உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி புது வாகனம் அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. ஒரு பக்கம் பணவரவு, இன்னொரு பக்கம் வந்து எதிர்பாராத செலவுகள், கையில எதுவுமே தங்க மாட்டேங்குது, இப்படியே காலம் ஓடிடுமோ அப்படிங்கிற சின்ன சின்ன பயமும் அடிமனசுக்குள்ளார வருங்க. ராசிக்குள்ளார கேது இருக்கிறதுனால வயிற்று கோளாறு சின்ன சின்னதா வந்து போகும். அதனால நேரத்துல சாப்பிட்றது நல்லது, விவாதங்களையும் தவிர்க்கிறது நல்லதுங்க. வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்கும், லாபம் இருக்கு. உத்தியோகத்திலேயும் உங்க கை ஓங்கி இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் மாலை ஐந்து மணிக்கு பிறகு நல்லா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
துலாம் ராசிக்காரர்களே, மற்றவங்கள ரொம்ப குறை சொல்லாம நம்ம வேலையை நாம பார்த்துட்டு போவோம். அவங்கவுங்களுடைய குணம் அவங்கவுங்களுக்கு உள்ளது, அதெல்லாம் நாம ஒரே நாள்ல மாத்திர முடியுமா? அடுத்தவங்க விவகாரத்துல அனாவசியமா நாம ஏன் தலையிடுவான அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் மற்றவர்களை புண்படுத்தாமல் தனக்குரிய பாதையில் விரைந்து சென்று முன்னேறுபவர்கள், வெற்றி பெறக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் சுக்கிரன் நாலாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால எல்லா வகையிலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. பணப்புழக்கமும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க. அதே மாதிரி பிரபலங்களும் அறிமுகம் ஆகுவாங்க. எல்லா வகையிலும் வெற்றியும் சந்தோஷமும் உண்டுங்க. அதோடு மட்டும் இல்லாம வீடு மாறுறதுக்கு தேடின்னு இருக்கீங்க, நல்ல இடம் அமைய சான்ஸ் இருக்குதுங்க. சூரியனும் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால பளிச்சுன்னு பேசி சில முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. பிரபலங்களும் இன்னைக்கு உங்களுக்கு அறிமுகமாகுவாங்க. பிள்ளைகளாலும் சந்தோஷம் உண்டுங்க. சகோதர வகையிலிருந்து வந்த சண்டை சச்சரவெல்லாம் சரியாகி சந்தோஷம் உங்களுக்கு வந்து சேருங்க. வியாபாரத்திலேயும் இன்னைக்கு கூடுதல் லாபம் எல்லாமே கிடைக்கும். உத்தியோகத்துல கூட உங்களுக்கு இருந்து வந்த தொந்தரவுகள் அதெல்லாம் கூட சரியாகி உத்தியோகத்திலையும் இன்னைக்கு நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க. பிள்ளைகளுடைய நட்பு வட்டத்தை கண்காணிக்கிறது நல்லது. அதுல மட்டும் நிதானமாக இருக்கிறது நல்லதுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சலும் டென்ஷனும் இருக்குங்க. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு உண்டு. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசிக்காரர்களை, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் இந்த பழமொழியை சரியா புரிஞ்சுக்கிட்டவங்க நீங்க தாங்க. நல்ல வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் கூடி வரக்கூடிய இந்த நேரத்தை சரியா பயன்படுத்திப்போம் அப்படின்னு எங்கும் எப்பொழுதும் தனக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை சரியாக பயன்படுத்தி தன்னுடைய லட்சியங்களை நிறைவேற்றி கொள்வதில் வல்லவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் பரவாயில்லைங்க, செலவு தான் அதிகமாயிட்டே போகுது. உடம்பும் ஏதாவது ஒன்று படுத்தி எடுத்துட்டு தான் இருக்குது. எல்லா டாக்டரையும் பார்த்தாச்சு, அலோபதியும் பார்த்தாச்சு, ஆயுர்வேதமும் பார்த்தாச்சு, எல்லாம் பார்த்தாச்சு. ஆனாலும் எதுவும் சரியா வரமாட்டேங்குதுன்னு சில நேரங்களில் நீங்க ஆதங்கப்படுவீங்க. உழைச்சிக்கிட்டே தான் கிடக்குறீங்க, கொஞ்சம் ஓய்வு வேணும் இல்லைங்களா? அதே மாதிரி கொஞ்சம் தரமான உணவுகள் சாப்பிட்றது நல்லதுங்க. அதாவது பயறு வகைகள் சேர்த்துக்கிறது நல்லதுங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமா இருக்குங்க. ஏன்னா நாலாம் இடத்துல சனி பகவான் உட்கார்ந்து இருக்கிறதுனால தான் நாலா விதத்துலையும் இது மாதிரி சில சிரமங்களை கொடுக்குறாரு. இருந்தாலும் அதையும் தாண்டி நீங்க முன்னுக்கு வருவீங்க. சுக்கிரன் எல்லா வகையிலும் பலமா வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால ஜெயிச்சு காட்டுவீங்க. செல்வாக்கு உண்டு. வியாபாரமும் இன்னைக்கு லாபமா இருக்கும். உத்தியோகத்துல சின்ன சின்ன வேலை சுமைகள், அலைச்சல்கள் கொஞ்சம் இருக்குங்க. ஆனாலும் சமாளிச்சு எல்லா வகையிலுமே ஜெயிப்பீங்க. எல்லா வகையிலும் இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணுங்க. இன்றைய தினம் விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை ஐந்து மணிக்கு பிறகுதான் சிறப்பா இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்கள் எதுவா இருந்தாலும் மாலை ஐந்து மணிக்குள் செய்து முடிப்பது நல்லதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆகமொத்தம் இன்றைய நாள் கடின உழைப்பால் வெற்றி பெறும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களே, காய்த்த மரமே கல்லடி படுங்கிற பழமொழியை தெரிந்தவர்கள் நீங்க தாங்க. நாலு பேருக்கு நல்லது செய்ய போனோம்னா நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க. யாருக்கும் எதுவும் செய்யாம நம்ம மாட்ட அமைதியா இருந்துட்டோம்னா யாருமே நம்ம பேச்சுக்கு வர மாட்டாங்க. இருந்தாலும் இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் அஞ்சாமல் எங்கும் எப்பொழுதும் சமுதாயத்திற்காக சேவை செய்யக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. தைரியஸ்தானத்துல தைரிய ஸ்தானாதிபதியோட சந்திரன் இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிறதுனால தடாலடி முடிவுகளெல்லாம் எடுப்பீங்க. தள்ளி போன காரியங்கள் நல்ல விதத்துல முடியும். எல்லா வகையிலும் உங்களுக்கு செல்வாக்கும் அதிகரிக்கும். பணவரவும் திருப்திகரமாக இருக்கும். சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால பளிச்சுன்னு பேசுவீங்க. பணவரவும் திருப்திகரமாக இருக்குங்க. கைமாத்தா வாங்கின பணத்தையும் தந்து முடிப்பீங்க. எந்த உதவியை நீங்க எதிர்பார்த்திருந்தீங்களோ அந்த உதவி இன்னைக்கு தவறாமல் உங்களுக்கு கிடைக்குங்க. வியாபாரமும் இன்னைக்கு விறுவிறுப்பாக இருக்கும். பற்றுவரவு அதிகரிக்கும். பழைய பாக்கிகளும் வசூலாகும். உத்தியோகத்துல உங்களுக்கு இருந்து வந்த சில போட்டிகள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும். அதிகாரிகள் உங்ககிட்ட ஆதரவாக பேசுவாங்க. சக ஊழியர்கள் மத்தியில செல்வாக்கு அதிகரிக்கும். மகளுடைய கல்யாண விஷயமாகவும் உங்களுக்கு எதிர்பார்த்த வரன் ஜாதகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கும் உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் மாலை ஐந்து மணிக்கு பிறகு அருமையாக இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மகர ராசிக்காரர்களே, கிணற்று நீரை வெள்ளம் கொண்டு போகுமா அப்படின்னு உறவினர்கள் நெருங்கிய நண்பர்களை எல்லாம் உரிமையாக நம்பிக்கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சாதுரியமான பேச்சால சாதிச்சு காட்டக்கூடிய நாளாக இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளார நெருக்கம் உண்டுங்க. உங்க ராசிக்குள்ளார சுக்கிரன் வந்து உட்கார்ந்து இருக்கிறார். அதனால முகத்துல இருந்த அந்த கருப்பு, அந்த வடு, மறு அதெல்லாமே மறைய ஆரம்பிக்குங்க. சின்னதா ஒரு தேஜஸ் தெரிய ஆரம்பிக்குங்க.
பரவாயில்லையே, இப்ப பளிச்சுன்னு இருக்கீங்களே, எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு சால்வ் ஆயிடுச்சான்னு நெருங்கிய சொந்த பந்தங்கள் கேட்டு வருவாங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டு. சகோதர வகையில மட்டும் கொஞ்சம் வாதங்கள் விவாதங்கள் வர வாய்ப்பு இருக்குதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. பங்குதாரர்களை மட்டும் பகச்சிக்காதீங்க. மற்றபடி வியாபாரம் இன்னைக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோகத்துல கூட இன்னைக்கு உங்க கைதாங்க ஓங்கி இருக்குங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சந்திரனும் உட்கார்ந்திருக்காரு. சனி பகவானும் இருக்கிறதுனால வெற்றி உண்டுங்க. சூரியன் சாதகமா இருக்கிறதுனால அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலைகள் நல்ல விதத்துல நடக்குங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாலை ஐந்து மணி வரைக்கும் சிறப்பா இருக்குது. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கும் மாலை ஐந்து மணிக்கு பிறகு அமோகமா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு நீல நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றியை தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்ப ராசிக்காரர்களே, பார்த்தால் பூனை பாய்ந்தால் புலி. நீங்க எப்பயுமே அப்படிதாங்க. எல்லாம் தெரிஞ்சிருந்தாலும் அலட்டிக்கவே மாட்டீங்க, அமைதியாக இருப்பீங்க. ஆனா உங்க முறை வரும் பொழுது எந்த அளவுக்கு திறமைகளை வெளிப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. அது வரைக்கும் அமைதியாக இருந்து அடுத்தவர்களை நோட்டமிட்டு அதற்கு தகுந்தாற் போல தன்னுடைய திட்டங்களை வகுத்து கொள்ளக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சுமாரா தாங்க இருக்குது. ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்திருக்கிறாரு. அதனால அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் மாலை ஐந்து மணி வரைக்கும் நிதானமாக இருக்கணும். அதுக்கு பிறகு சதயம் நட்சத்திரக்காரர்கள் மாலை ஐந்து மணி முதல் நிதானமாக இருக்கணுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல எச்சரிக்கையாக இருக்கணும். வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. அடுத்தவங்கள்ட்ட உங்களுடைய குடும்ப விஷயங்களை சொல்லிட்டு உட்கார்ந்துருக்காதீங்க. வரவு செலவு கணக்குகள் எதுவா இருந்தாலும் அதை உங்க மனசுக்குள்ளாரே வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் மந்தமா தாங்க இருக்கும். முன்கோபத்தையும் தவிர்க்கிறது நல்லதுங்க. அதே போல உத்தியோகத்திலேயும் மறைமுக எதிர்ப்புகள் போட்டிகள் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்குங்க. உங்க ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால பழைய நண்பர்கள் உறவினருடைய அன்பு தொந்தரவுகள் ஒரு பக்கம் இருந்து கொண்டே இருக்குங்க. அதனால இன்றைய தினம் எல்லார்ட்டமும் பொறுமையாக நீங்க நடந்துக்கிறது நல்லதுங்க. உங்களுடைய ராசிக்குள்ளேயே சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் நிதானம் தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மீன ராசிக்காரர்களை, குந்தி தின்றால் குன்றும் மாளும். ஆமாங்க, உழைக்காம இருக்கிறத வச்சு அப்படியே சொகுசா உட்கார்ந்து சாப்பிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் எதுவுமே கையில தங்காதுங்கிறத புரிந்து வைத்து கொண்டு முன்னோர்கள் சம்பாதித்தது, முன்னாடி நீங்க சம்பாதிச்சது எதுவா இருந்தாலும் அதெல்லாம் இருப்புல இருக்கட்டும், இருந்தாலும் இன்னும் கடமையை பார்ப்போம், உழைப்போம், சேமிப்போம் என்று சொல்லி எங்கும் எப்பொழுதும் சுறுசுறுப்பாக வேலை பார்த்து கொண்டிருப்பவர்கள் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அலட்சியமாக இல்லாம இன்னும் கொஞ்சம் சம்பாதிக்கலாம்ங்கிற எண்ணத்தோடு எங்கென்றும் உழைத்து கொண்டே இருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் உட்கார்ந்திருக்கிறாரு. லாபஸ்தானத்துல வந்து உட்கார்ந்திருக்கிறார். ஷேர் மார்க்கெட் மூலமாக கூட சிலருக்கெல்லாம் லாபம் வர வாய்ப்பு இருக்கு. அதனால அதை பத்தி கூட இன்னைக்கு கொஞ்சம் யோசிக்கலாம். எந்த ஷேர் எப்படி போயின்னு இருக்கு, நேற்று எப்படி போச்சு, திங்கட்கிழமை எப்படி போகும் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் இன்னைக்கு கொஞ்சம் யோசிக்கலாங்க. பழைய சொந்த பந்தங்கள்லாம் நேர்ல வந்து இன்னைக்கு பேசுவாங்க. அதே மாதிரி இன்றைய தினத்துல பிரபலங்களும் அறிமுகமாகுவாங்க. மகனுடைய கல்யாண விஷயமா மணமகள் தேடின்னு இருக்கீங்க, அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஆனாலும் சின்ன சின்னதாக விரைய செலவுகளும் இருக்குங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பரவாயில்ல. அதிகாரிகளே வியந்து பாராட்டுறபடி சில வேலைகளை நீங்க முடித்து காட்டுவீங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் இருக்குதுங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு மெரூன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தடைகள் உடைபடும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு எல்லா வகையிலும் யோகங்களை அள்ளித்தரும் அருமையான நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.